வணக்கம். அட்சய திருதியை வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். சென்ற ஆண்டு அடையாத செல்வம், புகழ், ஆரோக்கியம் எல்லாத்தையும் இந்த ஆண்டு உங்களுக்கு லட்சுமி கடாட்சமாக அது அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை சொல்லி, இந்த நல்ல நாளிலே Mahabharatham குறித்து கிளை கதைகள், முக்கியமான கதாபாத்திரங்கள், முக்கிய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையுமே நாம் சிந்திப்போம். அந்த வகையில் சந்தனு அவர் குறித்து பார்ப்போம். இந்த சந்தனு அவர்தான் பரதனுடைய மகன், பீஷ்மாச்சாரியனுடைய தந்தை. அப்போ சந்தனுவனுடைய தகப்பனார் பரதன். அவர் அதனால தான் இது பரத பாரதம், Mahabharatham என்று ஆரம்பிக்குது. அந்த நதி மூலம் ரிஷி மூலத்தினுடைய வேறு வந்து அவர் தான். அவர் ஒரு முறை குழந்தை பேர் இல்லை அவங்களுக்கு. அப்போ கங்கை கரையில் உட்கார்ந்து தவம் பண்றாரு. தவம் செய்கிற பொழுது கங்காதேவி வந்து இந்த தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பரதனுடைய வலது தொடையிலே அமர்ந்து விடுகிறார். அப்போ அந்த தியானம் கலைந்து அவர் கேட்கிறார், யாரம்மா நீ இப்படி வந்திருக்கிறான்னு. இல்லை, நீ இது மாதிரி குழந்தை வரம் வேண்டி தவம் இருக்கிறாய் என்பது தெரியும். நான் உன்னை மனைவியாக அடைந்தால், இது போல் என்னை நீ மனைவியாக அடைந்தால் ஏகப்பட்ட புத்திரர்களை என்னால் தர முடியும் என்று சொல்லுகிறார். அப்பயும் பரதன் சொல்லுகிறார், இல்லை, அதனால் என் மனைவி மூலியமாக தான் என்னுடைய குழந்தைகள் செல்வங்களை அடைய எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். இல்லை, நான் வந்து வலது துடையில் அமர்ந்திருக்கேன் அப்படிங்கும் பொழுது தான் பரதன் சொல்லுகிறார். இந்த மகாபாரதத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கிடைக்கும். இந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இதில் அடுத்ததாக ஒரு அறத்தை மட்டும் போதிக்கக்கூடிய ஒரு காதை எதுன்னா மகாபாரத காதை தான். அப்போ விளக்கம் கொடுக்குறார் அதற்கு. இடது துடை தான் மனைவிக்குரியது. சிவனுடைய அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் பார்த்தீங்கன்னா இடபாகம் தான் பார்வதிக்கு உமையாளுக்கு உரியது. இன்றைக்கு மணவரைகளில் பார்த்தா இடதுபுறம் தான் மணமகளை அமர வைக்கப்படுவார். இந்த உலகமானது வளமிருந்து இடம்தான் சுத்தும். நம்ம ஆலயங்களுக்கு போனாலும் நம்ம அப்படி தான் சுற்றுகிறோம்.
ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு வீட்டுக்கு ஒரு புதிய மருமகள் வருகிறாள் என்றால் வலது காலை எடுத்து வச்சு தான் வான்னு சொல்லுவாங்க. அதுபோல் கிரகப்பிரவேசம் நடத்துகிற ஒரு வீடுகளில் மாடு கன்றை கூப்பிட்டு போவாங்க. கன்றுக்கு விவரம் தெரியாது, பசுவின் பின்னாடி துள்ளி குதித்து ஓடும். ஆனால் பசுமாடாக இருந்தால் அதோடைய வலது காலை தான் அதை வச்சு உள்ளே வரணும்னு சொல்லி அந்த வீட்டு உரிமையாளர்கள் இவங்களாம் இருப்பாங்க. இது என்ன வலது இடதுன்னா, வலது வீட்டுக்கு இடது நாட்டுக்கு. அது எப்படி இடது நாட்டுக்குன்னு கேட்டால், காவல்துறை, இராணுவம் போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்கிறது லெஃப்ட்டு ரைட்டும்பாங்க. குடும்பத்துக்கு உண்டானது நம்ம என்ன சொல்லுவோம், வலது எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். வலது வாழ்க்கைக்கு உண்டானது. இந்த இடது என்பது எந்த நேரமும் நமக்கு மரணம் நிகழலாம் இராணுவத்தெல்லாம். அதனால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் வாயில் வாய்க்கரிசி போட்டுட்டு தான் நாங்கள் இந்த நாட்டுக்காக சீருடை அணிந்து கையில் ஆயுதம் ஏந்தி எல்லையில் நிற்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக இந்த லெஃப்ட்டு ரைட்டுன்னு. இப்போ இந்த கங்காதேவி ஓடி போய் பரதனுடைய வலது தொடையிலே அமர்ந்து விட்டாள். அப்போ அதை சொல்கிறார், நான் எப்படி நீ வந்து இடது தொடையில் அமர்ந்திருந்தால் கூட என்னுடைய மனைவியாக ஏற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீ அமர்ந்திருப்பது மகனுக்கு மகளுக்கு உரிய வலது தொடையிலே அமர்ந்திருக்கிறாய். அதனால் நீ என்னை அடையாமல் எனக்கு மருமகளாகும் தகுதி உனக்கு இருக்குது அப்படின்னா. அதுக்கு பிறகு கங்காதேவி சொல்லுகிறார், உங்களுக்கு குழந்தை வரத்திற்காக தவம் இருக்கிறீர்கள், அந்த வரத்தையும் நான் கொடுத்தேன். அதிலே வந்து உங்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறக்கும், அதில் ரெண்டு பேரும் இறந்து போயிடுவாங்க. மூணாவதாக சந்தனு, சாந்தனுன்னு சொல்லலாம், சந்தனு அவன் வருவான், காதல் மணம் புரிவான், காந்தர்வ திருமணம் தான் புரிவான். என்னிடத்தில் என்ன சம்பவம் நடந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்காத வரைக்கும் என் கூட இருக்கலாம். அது விளக்கம் அறிய முற்க முற்படுகிற பொழுது அவனுக்கும் எனக்கும் இடையிலே உண்டான காதலும் அந்த திருமணமும் முறிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கங்காதேவி சொல்லிவிட்டு முறைகிறார். அதற்கு பிறகு இதனால தான் இவர் தான் அந்த பரதன் இதில் தோற்றத்தில் வர்றது. இதில் அந்த சாந்தனும் வந்தாச்சு, அடுத்த தலைமுறை வந்தாச்சு. சாந்தனுடைய புதல்வர் தான் பீஷ்மாச்சாரியா.
இது கதை பார்த்தீங்கன்னா கதை மாந்தர்களுடைய எண்ணிக்கை அதிகம், கிளை கதைகள் அதிகம். சென்னையிலே புறப்படக்கூடிய Mahabharatham நூறு பக்கம் இருந்தால் அது திருநெல்வேலி மார்த்தாண்டம் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே அந்த நூறு பக்க செய்தி பத்தாயிரம் பக்க செய்தி ஆகிடும். எவ்வளவோ காலங்கள் கடந்து அது வந்து எல்லாமும் அதில் இருக்கு. ஒரு அறநூல். இப்போ சாந்தனு அடுத்த இதில் வந்தாச்சு. இது எல்லாமே இவர்கள் எல்லாமே ஊழ்வினை அடுத்த பிறவிகள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ சிவராத்திரியில் பாருங்கள், சிவராத்திரி அப்போ ஒரு வேடன் வேட்டைக்கு வருகிறான். வேட்டைக்கு வருகிற இடத்துல ஒரு வில்வ மரம், அந்த மரத்தில் ஏறி உட்கார்ந்துருக்கிறான். கையில் கொஞ்சம் தண்ணி கொண்டு போய். அப்போ ஒரு மான் அங்கே இரை எடுக்க வருகிறது. இப்போ இந்த வேடன் வந்து அதை வேட்டையாடி வீட்டுக்கு அந்த மான் இறைச்சியை கொண்டு போனால் தான் அவன் குழந்தைகள் மனைவியெல்லாம் பசியாற முடியும். இறைக்காக அம்புகளோடு வில்லோடு காத்து கொண்டு இருக்கிறான். அப்போ இந்த மான் வருகிறது. அந்த மான் வந்து சொ இவன் அம்பு குறி வைக்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுது, இதுபோல் என்னுடைய குழந்தைகளெல்லாம் அங்கே பட்டினி கிடக்கு, நான் போய் அவங்கள பசி ஆறிட்டு நானே வந்துடுறேன், நீ வருவன்னு நான் எப்படி நம்புறது, நான் கண்டிப்பாக வருவேன்னுட்டு அந்த மான் சொல்லுது. சரி போயிட்டு வான்றான். இப்போ அஞ்சு வேளை ஜாமம், அஞ்சு ஜாமம் அந்த பூஜை நடக்கும். இவன் அந்த ஒவ்வொரு தடவை முழிக்கும் போதும் இவன் அமர்ந்திருப்பது வில்வ மரம், மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம், குடிக்க ஒரு குடுவையில் தண்ணி கொண்டு போயிருக்கான். இப்போ இந்த இவன் அசைக்கிற பொழுது அந்த இலை ரெண்டு லிங்கத்தின் மீது விழும். பக்கத்தில் உள்ள பாத்திரத்திலிருந்து தண்ணீர் அந்த சிவலிங்கத்தின் மீது விழும். அப்போ அந்த முதல் ஜாமத்துக்கு உண்டான அபிஷேகத்தை இவனை அறியாமலே அது நடந்தேறிவிட்டது. ரெண்டாம் ஜாமமும் போது தூக்கமும் இவனுக்கு களைப்பு அதிகமாக இருக்குது, பசி களைப்பு. ஒரு ஏதோ ஒரு சத்தம் கேட்கறது, மறுபடியும் முழிக்கிறான், மறுபடி வில்வ இலை விழுகிறது, அதே போல் தண்ணீர் விழுகிறது. ரெண்டாம் ஜாமம் பூஜையும் இவன் நடத்தியது போல் சிவபெருமான் கணக்கிலே கொள்கிறார். இதுபோல் ஐந்து ஜாமங்களும். அதற்கு பிறகு மான் குட்டிகளோடு வருகிறது, வந்து என்னை எடுத்துக்கொள் என்கிறது. குட்டிகளை எங்களை எடுத்துக்க எங்கள் அம்மா விட்டுருந்தோம். இவன் தான் அஞ்சு வேளை பூஜை செஞ்சு சிவன் அடியார் ஆயிட்டான். அதனால் இவனுக்கு அந்த வேட்டை அந்த இதெல்லாம் மறந்து போச்சு. தான் ஒரு வேட்டைக்காரன் என்பது மறந்து இருக்கான். அப்போ இவனுக்கு அந்த கருணை உள்ளம் வந்து அந்த மானை அவங்க இதோடு அனுப்பிடலாம். நான் உங்கள் யாரையும் வேட்டையாட போகிறதில்ல, என் குழந்தைகளுக்கு மனைவிகளுக்கெல்லாம் நான் வந்து காய் கனிகளை கொண்டு போய் தருவேன் என்று சொல்லி அவைகளை அனுப்பி விடுகிறான். அவனுக்குத்தான் சிவபெருமான் காட்சி கொடுத்து அடுத்த பிறவியில் நீ குகனாக பிறப்பாய். குகன் அந்த வேடர் குலம் முதல் முதல் ராமன் காட்டுக்கு போகிற பொழுது அதை செய்தி அறிந்து வந்தான் அல்லவா குகன். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு சிறப்பு என்னன்னா, ராமாயணத்தில் அண்ணன் தம்பிகளை பெருக்கி கொண்டே போகும். மஹாபாரதம் உடன் பிறந்தவர்களை உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி என்று சொல்லி சுருக்கி கொண்டே வரும். குறிப்பாக பாண்டவர்கள் கௌரவர்களை சுருக்கினார்கள், கௌரவர்கள் பாண்டவர்களை சுருக்கினார்கள். ஆனால் மகாபாரதத்திலே குகன் போன்றவர்கள், சுக்ரீவன் போன்றவர்கள் அந்த சகோதரத்துவத்தை பெருக்கி கொண்டே போனார்கள். அதுதான் அந்த ரெண்டு இதிகாசங்களும் நமக்கு போதிக்கக்கூடிய மிகப்பெரிய அது ஒரு செல்வம். அதனால் இன்னமும் அதை காலங்காலமாக அதை போற்றி நம்ம கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையிலே தான் இந்த ஊழ் வினையால் இந்த சாந்தனு கடற்கரைக்கு வரான். ஒரு வேட்டைக்கு வருகிற பொழுது தண்ணீர் தாகம் எடுக்கிறது. கங்கைக்கு செல்கிறான். அப்சரசா அழகான ஒரு பெண்ணாக கங்காதேவி வருது. அவ காதல் வயப்படுகிறான். திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற பொழுது கங்காதேவி, நான் திருமணம் செய்வதானால் நீ நான் என்ன செய்கிறேன், ஏது பண்ணுறேன், எதுக்காக பண்ணுறேன்றத நீ ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஆனால் என்னைக்காவது நீ என்னை தடுத்து இழுத்து கேள்வி கேட்டால் அன்றையோடு நான் நம்மளுடைய காதலை, இந்த இல்லறத்தை துறந்து நான் போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அவன் வந்து அந்த எப்படியாவது அவளை அடையணுன்றதுனால ஒரு காதல் மயக்கத்தில் நீ எது வேணால் செய்யணும்னு சொல்லிடுறான். அப்போ இன்பமாக வாழ்கிறாங்க. வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கிறது. எல்லாம் அந்த காவலர்கள் ஓடி வந்து இது போல் அரசரே உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதுக்குள்ளே சாந்தன் ஓடி வந்து பார்க்கறதுக்குள்ள கங்காதேவி அந்த குழந்தைய கங்கை ஆற்றிலே தூக்கி வீசுகிறாள். திடுக்கிட்டு போனான். ஆனால் அதை கேட்கலான்னு நினைக்கிறான். பச்சை குழந்தை இப்படி வந்து பச்சை படுகொலை பண்ணிட்டியே, இது தாய்மை உணர்ச்சி உனக்கு இல்லையா என்று கேட்க நினைக்கிறான். அப்போ அவ கங்காதேவி போட்டால் அந்த கண்டிஷன் ஞாபகத்துக்கு வருது. நான் எது செய்தாலும் நீ தடுக்கக்கூடாது, ஏன் என்று கேட்கக்கூடாது. கேட்க முயன்றால் உன்னை விட்டு நான் அகன்று விடுவேன். அப்போ இது போல் ஒவ்வொரு குழந்தையா ஒரு ஏழு குழந்தைகளை கங்காதேவி போட்டு ஆற்றுல தூக்கி வீசிடுறான். அதுக்கு ஒரு ஊழ்வினை இருக்குது.
அதுக்கு பிறகு அரண்மனையிலே சொல்லி வைக்கிறார், அந்த எட்டாவது குழந்தை பிறக்கும்போது கங்காதேவிக்கு மயக்கம் தெரியறதுக்குள்ளே முதல்ல எனக்கு தகவல் சொல்லுங்கள், நான் அந்த குழந்தையை காப்பாற்றணும். அந்த எட்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தது, அதுதான் பீஷ்மாச்சாரியா. அந்த எட்டாவது பிறந்த குழந்தை பிறந்தது அவர்தான் வீரத்துறவி பீஷ்மாச்சாரியா அவர்கள். சகுனி எட்டாவதாக பிறந்தவர் தான். கிருஷ்ணன் எட்டாவதாக பிறந்தவர் தான். கிருஷ்ணருடைய வரலாறு நம்ம எல்லாமே அறிந்தது தான். ஹம்சன் வந்து தாய் மாமன். அந்த ஹம்சனுக்கு ஒருத்தன் ஜாதகம் பார்த்துட்டு சொன்னான், உன்னுடைய உயிர் வந்து உன் தங்கச்சி பையனால தான் போகும், மாறாக்கிறதான் இப்படி இருக்கு என்று சொல்லுகிறான். உடனே அச்சப்பட்டவன் தேவகியும் வாசுதேவரையும் கொன்றுடலாம் என்று போகிற பொழுது அப்புறம் அவர் சொல்கிறா, என்ன ஏன் கொல்ற, என் குழந்தை தானே இது பண்ண போது, அப்போ என் குழந்தையை கொன்றுன்ற மாதிரி வரிசையாக அந்த குழந்தைகளை கொன்று போடுகிறான். ஒவ்வொரு குழந்தையாக பிறந்து ஏழாவது குழந்தை பார்த்தா எட்டாவது குழந்தை தான் கொல்ல போகிறதுனால அந்த ஏழு குழந்தையும் கொன்னுட்டான். எட்டாவதாக ஒரு குழந்தை பிறக்குது. இதற்கு இடையிலே அசரீரியாக இந்த குழந்தையை இது போல் நீ வேறு இடத்துல வச்சிரு என்று சொல்லி அங்கே இருக்கிற குழந்தைங்க கொண்டு வந்து அது துர்காதேவியாக அது சொல்லுது. அப்போ அவரும் எட்டாவது தான். சகுனி எட்டாவது, பீஷ்மாச்சாரியா எட்டு. ஆனால் எட்டு தான் ஆகாத நம்பர்னு சொல்கிறானுங்க. அவதாரங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. அஷ்டமின்னா எட்டு. இந்த பக்கம் வளர்புறையோ தேய்புறையோ அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த பக்கம் ஏழு நாள், இந்த பக்கம் ஏழு நாள், மத்தியமமாக நடுப்புற இருக்கிறதுக்கு பேர் தான் அஷ்டமி, அஷ்டம். அதனால தான் இந்த கூட ஆர்டிஓவில் எட்டு போட்டால் தான் லைசன்ஸ். அதனால் எட்டு அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. நீங்கள் இவ்வளவு நெடிய கதையை இந்த ஒரே டைமில் கேட்டிங்கன்னா எவ்வளோ கதாபாத்திரங்கள் நினைவில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் இப்போ இன்றைய தினம் நாம் அந்த பீஷ்மாச்சாருடைய பிறப்பு குறித்து நம்ம நாளைய தினம் நாம் சிந்திப்போம். இன்றைய தினம் அந்த அட்சய திருதினால் இந்த மகாபாரதத்தினுடைய முதல் பிள்ளையார் சுழியை நாம் போட்டிருக்கிறோம். இந்த பிள்ளையார் சுழியில் நம்ம எத்தனை கதாபாத்திரங்கள் பார்த்துருக்குறோம்? பரதன், இந்த ஏன் இந்த பரத கண்டம், பரத குலம். இதில் இன்னொரு இது என்னென்னா அவருக்கு அடுத்ததாக சாந்தனு, சாந்தனு கங்காதேவி. இவர்கள் இருவருக்கு பிறந்த குழந்தைகள் எட்டு. அதில் ஏழை வந்து ஏழு குழந்தைகளை கங்காதேவி ஈவு இரக்கம் இல்லாமல் ஆற்றிலே போட்டு கொன்று விடுகிறாள். எட்டாவதாக குழந்தை சாந்தனு விழித்து கொண்டதால் அந்த எட்டாவது குழந்தை தப்பிக்கிறது. உடனே கங்காதேவி ஆற்றுக்குள்ளே போயிடுறார்.
போகிற பொழுது அந்த குழந்தையும் வாங்கிட்டு போகிறான். நீ இவ்வளோ நாள் என்ன ஏதுன்னு காரணம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீ வந்து கேட்டுட்ட, அதனால் இனிமேல் நான் அவன் கூட இருக்க மாட்டேன்னு அதற்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார். அந்த ஏழு குழந்தைகளை ஏன் கொன்றேன் என்று. அந்த ஏழு குழந்தைகளை ஏன் கொன்றாள் என்பதை நாளைய நேரலையில் நாம் சிந்திப்போம். அப்போ வந்து நான் பீஷ்மர் வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வந்து அவனுக்கு தெளிவு பிறத்த பிறகு நானே இந்த கங்கை கரையில் வந்து மீண்டும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று சாந்தனிடம் சொல்லி கங்காதேவி தண்ணீருக்குள் விடைபெறுகிறாள். இது நம்மளுடைய முதல் பாகமாக இது இன்றைய தினம் நிறைவு செய்வோம். இந்த நல்ல நாள் செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை இரவு இந்த மகாபாரதத்தினுடைய இரண்டாம் பாகத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.